யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஹாய் மகா, நான் உங்கள் எஸ்கே. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்டா எம்ஐ ஷோரூம் கீழே நிற்கிறேன் அப்படின்னு யோசிங்களா? கிருஷ்ணா கதிர்வேலன் இதுக்கும் அதுக்கும் என்ன லிங்க் இருக்குது அப்படின்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க அந்த ட்விஸ்ட்டை உள்ளே போய் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஸ்பாடு வந்தாச்சு. என்னென்ன வீட்டுனா கிருஷ்ணா கதிர்வேலன், வெளியே நான் சொன்ன மாதிரி கிருஷ்ணா கதிர்வேலன் படத்துக்கும் இந்த ரெட்மிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மிஸ்டர் டெல்டா அப்படிங்கிறவங்க தான் எடுக்கிறாங்க, ப்ரொடக்ஷன் அவங்க தான். ஹாய், நம்ம கிறிஸ்டினா கதிர்வேலன் நம்ம கும்பகோணத்தில் எடுத்த படம். என்னடா கும்பகோணம் எடுத்த படம் என்ன பெரிய சிறப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்கு வரவங்களுக்கு உங்கள் வீட்டில் யாரும் மொபைல் இல்லையா, ஏன்டா இது ஏன்டா சொல்கிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். உங்கள் வீட்டில் மொபைல் இல்லை, உங்கள் ஆளுக்கு யாராவது மொபைல் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த படத்துக்கு வாங்க. படத்துக்கு வரதுக்கும் மொபைலுக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ரெட்மி மொபைல், அதாவது நம்ம டெல்டா கிரியேஷன் ப்ரொடக்ஷனோடு சேர்ந்து இதை உங்களை குலுக்கல் முறையில் பரிசாக தர போகிறாங்க. அந்த பரிசுக்கான கரெக்டான ஆள் நீங்களாக கூட இருக்கலாம். வாங்க அந்த படத்தை பாருங்கள். அதாவது நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட், உங்கள் ஆதார் கார்டு இல்லைன்னா உங்கள் ஐடி கார்டு, ஆக்சுவலாக உங்கள் ஸ்கூல் ஐடி கார்டு, அப்புறம் வேறு என்ன அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு உங்களை டிக்கெட்டை வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருந்தால் மொபைல் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த ரெட்மி மொபைல் கண்டிப்பாக வரும். வந்து படத்தை பாருங்கள், சந்தோஷமாக. Mister Delta creation M I creations இணைந்து வழங்கும், அதாவது கிருஷ்ணா கதிர்வேலன் இந்த படம் நவம்பர் ஏழு ரிலீஸ் ஆகுது. நம்ம கும்பகோணத்து சரௌண்டிங் சுற்றி தான் எடுக்கப்பட்ட படம். பல விஷயங்களை நம்ம ஊரில் சிறப்பாக அந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக மொபைலை வெல்லுங்க.